Hi friends, இன்றைக்கி நாம் ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சூப்பரான போஸ்டிங் அறிவிச்சிருக்கிறாங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்ன போஸ்டிங் வந்து கால்பார் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அதற்கான கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், ஸோ இதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம், இதற்கான விண்ணப்ப படிவம் எங்கு கிடைக்கும், எந்த முகவரிக்கு விண்ணப்பிக்கணும், செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க, ஸோ விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வது எப்படி போன்ற அனைத்து டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்த்த பிறகு மறக்காமல் உங்களுக்கு தெரிந்தவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஒரு வேளை இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ அவர்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போயிட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு எந்த மாவட்டத்தில் வந்திருக்கு அப்படின்னா மதுரை மாவட்டத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. Tamil Nadu urban livelihood mission community organiser சமுதாய அமைப்பாளர் பணி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு 20/8/2024 முதல் 30/8/2024 வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கட்டணம் கிடையாது. கேட்டுங்களா? எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அதற்கான விண்ணப்ப படிவம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்கிங்க. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மதுரை. ஸோ இந்த பாக்ஸில் ரீசெண்டாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே அட்டஸ்ட் பண்ணிவிடுங்க. மாவட்டத்தின் பெயர் மதுரை, உள்ளாட்சி அமைப்பு எழுதுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சமுதாய அமைப்பாளர் பணி. விண்ணப்பதாரர் பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி மற்றும் வயது எழுதுங்க. பாலினம், மதம், சாதி, இன வகுப்பு, கல்வித்தகுதி, கல்வி நிறுவனம் பெயர், சான்றிதழ் எண், பெற்ற மதிப்பெண், சதவீதம், கணினி தகுதி, பயின்ற நிறுவனம் பெயர், சான்றிதழ் எண், தரம், குறிப்பு. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா மகளிர் குழுக்கள் அனுபவம். மகளிர் சுய உதவி குழுவில் உறுப்பினராக உள்ளீர்களா, நிர்வாக பொறுப்பு வகித்து உள்ளீர்களா, அதனுடைய விவரம் வந்து எழுதணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சார்ந்துள்ள மகளிர் குழுவின் பெயர் மற்றும் முகவரி எழுதணும். சார்ந்துள்ள மகளிர் குழு எந்த ALF உடன் இணைக்கப்பட்டுள்ளது அதை எழுதணும். ALF உறுப்பினராக உள்ளீர்களா மற்றும் நிர்வாக பொறுப்பு வகித்து உள்ளீர்களா, அதனுடைய டீட்டெயில்ஸ். சுய உதவி குழுவில் அல்லது பகுதி அளவிலான கூட்டமைப்பில் பெற்றுள்ள பணி அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் எழுதணும். இருப்பிட முகவரி, ஆதார் எண், ஸ்மார்ட் கார்டு எண், தொலைபேசி எண், முன்னுரிமை விவரம், இருசக்கர வாகன ஓட்டுநர் உரிமம், அதோட டீட்டெயில்ஸ். ஸோ அனைத்து காலங்களையும் பூர்த்தி செய்த பிறகு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுடுங்க. ரைட்டுங்களா? பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களோட நகல்கள் அனைத்திலும் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பணும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதற்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் நகர வாழ்வாதார மையம். நகர வாழ்வாதார மையம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் வேலைவாய்ப்பு செய்தி. மதுரை மாவட்டம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு அலுவலகத்தில் உள்ள கீழ்கண்ட காலி பணியிடங்களை ஒப்பந்த முறையில் வெளிக்கொணர்வு மனிதவள நிறுவனங்கள் அவுட்சோர்சிங் HR agency மூலம் பணி அமர்வு செய்திட தகுதியான பெண் விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ இதற்கான விண்ணப்பம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னா, விண்ணப்பங்கள் மற்றும் இதர விவரங்களை madurai.nic.in என்ற முகவரியிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா தங்கள் பகுதிக்கு சம்பந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையங்களில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து நேரடியாக போயிட்டு தங்கள் பகுதிக்கு உங்கள் பகுதிக்கு சம்மந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையங்களில் போயிட்டு இதற்கான விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா madurai.nic.in என்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா இவ் அலுவலக கட்டுப்பாட்டில் உள்ள மனிதவள நிறுவனங்களான HR agency தங்கள் பகுதிக்கு சம்பந்தப்பட்ட நகர வாழ்வாதார மையங்கள் மற்றும் மக்கள் கற்றல் மையம் அலுவலகத்தில் 30/8/2024 தேதி மாலை 5:45 மணிக்குள் வந்து சேரும்படி அனுப்பி வைக்கணும்.
உள்ளாட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி. உள்ளாட்சி அமைப்பு பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சி, ரைட்டுங்களா? உள்ளாட்சி அமைப்பு மதுரை மாநகராட்சி. பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சமுதாய அமைப்பாளர். எத்தனை வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா 5. ஸோ இதற்கான வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா 30/8/2024 அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா 35 வயதிற்குள் இருக்கணும், ரைட்டுங்களா? இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா அனுபவம் பார்த்தீங்கன்னா 1 வருடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஎல்எஃப்பில் உறுப்பினராக இருக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஏஎல்எஃப் பரிந்துரை கடிதம் அல்லது தீர்மான நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. தகவல் தொடர்பில் திறன் பெற்றவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இரு சக்கர வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்கணும். ஸோ இந்த பதவிக்கு எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்கணும். 2 வருடங்கள் முடிவடைந்த ஏஎல்எஃப்பில் உறுப்பினராக இருப்பவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முன் பார்த்தீங்கன்னா TNSRLM புதுவாழ்வு திட்டம், IFAD போன்ற அலுவலகங்களில் நிர்வாகம் மற்றும் நிதி முறைகேடுகள் காரணமாக பணி நீக்கம் செய்யப்பட்டவராக இருத்தல் கூடாது. இதான் நிபந்தனையாக கொடுத்துருக்குறாங்க. சம்பளம்னு பார்த்தீங்கன்னா மாத ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 16,000 வந்து தராங்க. சொல்லிட்டுங்களா? பணியேற்ற நாளிலிருந்து 1 வருட கால பணி நிறைவு செய்த பின் அடிப்படை ஊதியத்தில் பார்த்தீங்கன்னா 3% வந்து வருடாந்திர ஊதிய உயர்வு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரைட்டுங்களா? இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா HR agency மூலம் பணியமர்வு செய்வதால் பணி நிரந்தரம் குறித்து உரிமை கோர முடியாது. ரைட்டுங்களா? ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய PDF லிங்க்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. வேறு எதனா டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.